Hello guys, welcome back to my channel. இன்றைக்கு நாங்கள் ஒரு அட்டகாசமான மார்வல் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். Deadpool 3 எனும் 40 டேஸில் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்துக்கு ஹைப் கொடுக்குற விதமாக ஒரு அஃபீஷியல் மார்வல் ஏஜென்ட் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தோம்னா, இந்த 2024 ரிலீஸ் ஆன மூவிஸில் எந்த மூவி ஃபர்ஸ்ட் வீக்கெண்டில் ஹையஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பெற்றிருக்குதோ அதை விட அதிகமாக டெட்பூல் அந்த வுல்வரின் மூவி பெருமென்று சொல்லி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி விட்டுருக்காரு. அதன் அடிப்படையில் இந்த 2024 இதுவரையும் ரிலீஸ் ஆகியிருக்கிற மூவிஸில் எந்த ஃபர்ஸ்ட் 5 மூவி ஹையஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை ஃபர்ஸ்ட் வீக்கெண்டில் பெற்றிருக்கின்றதை தான் பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு லிஸ்ட்டு போடண்டே சொல்லிடலாம். நம்பர் 5 பிளேஸில் இருக்க மூவி எதுன்னு பார்த்தோம்னா bad boy ride or die movie. இந்த மூவியோட வீக்கெண்ட் கலெக்ஷனை பார்த்தோம்னா $56 மில்லியன். நம்பர் 4 பிளேஸில் இருக்க மூவி எதுன்னு பார்த்தோம்னா குங்ஃபு பேண்டா 4 மூவி. இந்த மூவிக்கு ஒரு கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் கூடவே இருந்துச்சு. பட் இது வீக்கெண்டில் $57 மில்லியன் தான் கலெக்ட் பண்ணி இருந்துச்சு. நம்பர் 3 பிளேஸில் இருக்க மூவி எதுன்னு பார்த்தோம்னா Kingdom of the Planet of the Apes movie தான். இந்த மூவி வீக்கெண்டோட முடிவில் $58 மில்லியன் கலெக்ட் பண்ணி இருக்குது. நம்பர் 2 பிளேஸில் இருக்க movie Godzilla X Kong the New Empire movie தான். இந்த மூவியோட வீக்கெண்ட் கலெக்ஷனை பார்த்தோம்னா $80 மில்லியன். தேர்ட் பிளேஸுக்கும் செகண்ட் பிளேஸுக்கும் இடையில கிட்டத்தட்ட $22 மில்லியன் வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த மான்ஸ்டர் யூனிவர்ஸ் மீது ஃபேன்ஸுக்கு இருக்க அட்ராக்ஷனை நாங்கள் இந்த கலெக்ஷனில் இருந்தே புரிஞ்சு கொள்ள முடியும். ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்க மூவி டூன் பார்ட் 2. இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் வீக்கோட கலெக்ஷன் என்னென்னு பார்த்தோம்னா $82 மில்லியன். ஸோ இந்த $82 மில்லியன் Deadpool and Wolverine movie collect பண்ணும், இதை விட கூட கலெக்ட் பண்ணுமென்று அந்த ஏஜென்ட் சொல்லியிருக்காரு. அது நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம். யாரெல்லாம் டெட்பூல் அண்ட் வுல்வரின் மூவிக்காக ரொம்ப ஹைப்போட வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி ஒரு அடுத்த அட்டகாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை இந்த வீடியோ பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நண்பர்களே.